Baby, இன்னைக்கு யாருக்கு ப்ரொபோஸ் பண்ணலாம்னு இருக்க?
எனக்கும் ப்ரப்போஸ் பண்ணணும் ஆசைதான், ஆனா அதுக்கு என் பொண்டாட்டி ஒத்துக்கணுமே. என் சின்ன வீட்டுக்காரி சந்தியாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஆனா என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்ச செவுனிலேயே ரெண்டு அறை விட்டுருவா.
பாத்தீங்களாங்க உங்க புருஷன் எப்படிலாம் பேசுறான்னு?
இங்க ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வழி இலையாம இது ரெண்டு பொண்டாட்டி கேக்குதோ.
தைரியமா போய் லவ் சொன்னீங்களா?
சொன்னேன் பாஸ், உனக்காக என் உயிரையே கொடுப்பேன்னு டைலாக் விட்டேன்.
சூப்பர், ஏத்துக்கிட்டாளா?
ஏத்துக்கிட்டா உயிரை விடுறது இருக்கட்டும், முதல்ல எனக்கு ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க அண்ணான்னு கேட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா பாஸ்.
பேபி, எப்படி வித்தியாசமா ப்ரொபோஸ் பண்ணீங்க?
சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு ஜூஸ்குள்ள மோதிரத்தை போட்டு கொடுத்தேன் பாஸ்.
செம்ம ஐடியா. மோதிரத்தை பார்த்து அசந்துட்டாளா?
மோதிரத்தை பார்க்கல, அப்படியே முழுங்கிட்டா. இப்ப மோதிரம் வெளியே வர்றதுக்காக அவ டாய்லெட் வாசல்ல பக்கெட் வச்சு காத்துட்டு இருக்கா.
என்னங்க பண்றீங்க?
வரப்போற பிப்ரவரி பதினாலுல பூ விழுந்தா அவ எனக்கு, தலை விழுந்தா நான் அவளுக்கு.
ரெண்டுமே ஒண்ணுதானே? மனைவி கூட சண்டையில எப்படி ஜெயிக்கிறது?
மனைவி பேசுறது மொபைல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாதிரி.
புரியலையே.
எதுவுமே நமக்கு புரியாது, படிக்கவும் முடியாது. கடைசியா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு I agree button அமுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். எதிர்த்து கேள்வி கேட்டா வாயில அடி விழும்.
உன் பொண்டாட்டி முக்கியமான முடிவு எடுக்கும்போது உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்களா?
அடையா நீ வேற கடுப்பு ஏத்துற. என் பொண்டாட்டி முடிவு எடுத்துட்டு தான் என்கிட்ட டிஸ்கஸே பண்ணுவேன்.
நீ என்ன சொல்லுவ?
நான் அப்படியே அவ சொன்னதுக்கு சூப்பரா இருக்குடின்னு சொல்லிட்டு நல்லா ஆட்டுக்குட்டி மாதிரி மண்டை ஆட்டிடுவேன்.
இப்ப இருக்க ஜெனரேஷன் பொண்ணுங்களை பத்தி சொல்லுங்க.
ஒரு பொண்ணை பெக்க வேண்டியது, ரவுடி மாதிரி வளர்க்க வேண்டியது, ஒரு அப்பாவி பையனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனை பாடாப்படுத்த வேண்டியது, அப்புறம் அவன் சோழியை முடிக்க வேண்டியது.
குட்டி, உன் பொண்டாட்டிக்கு தங்கம் வாங்கலையா?
மைக்காரே, தங்க மாதிரி இருக்க பொண்டாட்டிக்கு எதுக்குங்க தங்கம் வாங்கணும்?
என்ன குட்டி சொல்ற?
தங்கத்தால என் பொண்டாட்டிக்கு அழகு இல்லை, என் பொண்டாட்டினாலதான் அந்த தங்கத்துக்கே அழகு.
ஏங்க உங்க புருஷன் உங்களை புகழ்ந்து தள்ளுறாரு.
யோ நிப்பாட்டியா? அந்த ஆள் தான் ஏக்கர் கணக்குல பொய் சொல்றாரு, நீயும் மைக்க தூக்கிட்டு வந்துட்ட.
பேபி, உனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கா?
அட மைக்காரே, கடவுளே என் பக்கத்துல வச்சுக்கிட்டு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கேக்குறீங்க. என் கடவுள், தெய்வம், குலசாமி எல்லாமே என் அழகு செல்ல தங்க பொண்டாட்டி தாங்க. எனக்கும் அப்படிதான், என் புருஷன் தான் எனக்கு எல்லாமே. அவர் தான் என்னோட கண் கண்ட தெய்வம்.
என்ன அதிசயமா ரெண்டு பேரும் கொஞ்சம் கொள்ள வரீங்க?
கேமரா முன்னாடி இப்படிதான் பேசுவோம், வீட்டுக்கு போன அப்புறம் பொண்ணையில ரெண்டு அடி போடுவா.
என்ன பேபி புது கெட்டப், எப்போ ஸ்விக்கி டெலிவரி பாயா நீங்க?
அதான் என் பொண்டாட்டிய கட்டினதுல இருந்தாங்க.
என்ன இப்படி சொல்றீங்க? அப்படி என்ன ஆச்சு?
என் பொண்டாட்டி போடுற ஆர்டர் பார்த்தா என் சொத்து முழுசா அழிஞ்சிரும் போல. அதான் நானே இறங்கிட்டேன் அந்த வேலையில.
என்னங்க திங்க் பண்றீங்க?
தண்ணி லாரி மணல் லாரி எதிரில் வந்தா கூட பயமா இல்லை. இந்த பொண்ணுங்க ஸ்கூட்டில எதிரில் வரத பார்த்தா பாதி உசுறு போயிருது, மீதி பின்னாடி உட்காந்து வர பொண்டாட்டி கிட்ட போயிருது.
ஏன் கோயில் வாசல்ல உட்காந்துருக்க?
நானும் அம்மாவும் கோயிலுக்கு வந்தோம்.
அப்புறம் ஏன் நீ உள்ள போகல?
நான் கோயிலுக்கு வர்றப்போ எல்லாரும் என் புது செருப்பை திருடிட்டு போயிடுறாங்க. அதான் இன்னைக்கு என் செருப்பு பக்கத்துலயே உட்காந்துருக்கேன், யார் தூக்குறாங்கன்னு பாக்க.
எல்லாத்துக்கும் என்னங்க சொல்றீங்க?
ஷார்ட்டா சொல்ற, ஷார்ப்பா கேட்டுக்கோ. ஆள் இல்லைன்னா பிப்ரவரி மாசம் மட்டும் தான்டா கஷ்டப்படுவேன். அதுவே ஆள் இருந்தா எல்லா மாசமும் கஷ்டப்படுவேடா.
பேபி, பொண்டாட்டி கூட சண்டையே வராம இருக்கு, ஏதோ ஐடியா சொல்லு.
நான் சொல்ற இந்த மூணு மந்திரத்தை உங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிட்டே இருங்க, சண்டையே வராது.
அது என்ன மூணு மதரம்?
சரிம்மா, சாரிம்மா, என் தப்புதாம்மா.
பொண்டாட்டி கோபம் வரக்கூடாதுன்னா எப்படிலாம் இருக்கணும்?
இட்லி மாதிரி பளபளன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி பொறுமையா இருக்கணும். அடிச்சு துவைச்சாலும் பரோட்டா மாதிரி நல்லா தாக்கு பிடிக்கணும். சப்பாத்தி மாதிரி சாஃப்டா இருக்கணும். நூடுல்ஸ் மாதிரி சிக்கலா இருக்க கூடாது. ஐஸ்கிரீம் மாதிரி கூலா இருக்கணும். மொத்தத்துல டிகிரி காஃபி மாதிரி மணக்கணுங்க.
நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
இப்படிலாம் இருக்கணும்னா ஹோட்டல் கடைக்காரனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
பேபி, என்னடா தங்கச்சிலையோட நின்னுட்டு இருக்க?
இதுதான் என் அழகு தங்க செல்லக்குட்டி பொண்டாட்டியோட அழகு தங்க சிலைங்க. எத்தனை நாள் தான் என் பொண்டாட்டிய தங்கம் தங்கம்னு கொஞ்சிருது, அதான் அவளையே தங்க சிலையா செஞ்சுட்டேன்.
உங்க வீட்டுக்காரு அங்க உனக்கு தங்கத்து சிலை செஞ்சு வச்சிருக்காரு.
அட நீங்க வேற, அது பித்தளையில செஞ்ச சிலைங்க, தங்கம்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்.
நான் கூட உண்மைன்னு நம்பிட்டேன்.
அந்த தற்குறி பையன் சொல்ற உருட்டெல்லாம் நீங்க மண்டுதான் நம்புவீங்க.
பேபி, அரேஞ்ச் மேரேஜுக்கும் லவ் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
நாமளே ஆசைப்பட்டு தேடி போய் பாலங்கணத்துல விழுந்தா அது லவ் மேரேஜ்.
அப்ப அரேஞ்சு மேரேஜ்னா என்ன?
ஊரே சேர்ந்து நம்மளை புடிச்சு பாலங்கணத்துல தள்ளி விட்டா அரேஞ்ச் மேரேஜ்.
அப்ப லவ் மேரேஜ் பெஸ்டா இல்ல அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்டா?
பாலங்கிணத்துல விழுறதுன்னு ஆன பிறகு நாமளா போய் விழுந்தான்னா அவங்களா புடிச்சு தள்ளி விட்டான்னா.
பேபி, உங்க ஹஸ்பண்டுக்கு ஏதோ சொல்றீங்களா?
ஏங்க, பாசம் அதிகமா இருக்க இடத்துலதான் கோவமும் அதிகமா இருக்கும். சண்டை போடல, பாசத்தை அதிகமா காட்டுறேன், புரிஞ்சுக்கோ புருஷா.
உன் பொண்டாட்டி சொன்னதை கேட்டியா?
ஆமா, இப்படியே தினமும் சொல்லி சொல்லி மூதியிலே ரெண்டு குத்து குத்துவா. ஏன்னு கேட்டா கண்ணு நீ தாண்டா இழிச்சவாயன், உன்னைய தாண்டா குத்தணும்னு சொல்லுவா.
அதுக்கு நீ என்ன சொல்வ?
நான் பாட்டுக்கு செவனேன்னு செருப்ப கால்ல மாட்டிக்கிட்டு வீட்டை விட்டே ஓடிடுவேன்.
<laughs>